தண்ணி ஏன் குடிக்கணும்? நம்மளோட நோய் எதிர்ப்பாற்றலும் திரவம் உட்கொள்றதுக்கும் முக்கிய தொடர்பு இருக்கு. நம்ம உடல்ல 70% நீர் தான் இருக்கு. உடல் இயக்கத்துக்கு, ஊட்டச்சத்து கொண்டு வர்றதுக்கு, நம்ம உடல்லேருந்து கழிவு நீர் வெளியேறதுக்கு தண்ணி ரொம்ப அவசியம். தண்ணி குடிக்காம போனா என்னாகும்? உடம்புல நீர் வறட்சி ஏற்பட்டு தாகம் எடுக்கும். இது ஒரு விதமான எச்சரிக்கை உணர்வு தான். ஏன்னா தாகம் எடுக்க ஆரம்பிச்சாலே உடம்புல நீர்ச்சத்து குறையிறதுன்னு புரிஞ்சுக்கணும். நாவறட்சினால வாயெல்லாம் உலர்ந்து போகும், தோல் வெளுத்து போகும், களைப்பு, சோர்வு, அதனால உடம்புல நச்சு பொருட்கள் தேங்கி தலைவலி ஏற்பட ஆரம்பிச்சிடும். இதோட மலச்சிக்கல், செரிமான குறைபாடு, யூரின் குறைவா போறது, காஞ்சு போறது, தோல் நிறம் கருத்து போறது, உடல் உஷ்ணம் அதிகரிக்கிறதுன்னு அடுத்தடுத்து பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். அப்படி தண்ணி உடம்புல குறைஞ்சிட்டே போறப்ப வாந்தி, மயக்கம், வேகமான நாடி துடிப்பு, உஷ்ணம்னு எல்லாமே ஏருக்கு மாறா பிரச்சனைகளை தர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி அறிகுறிகள் ஏற்பட்டா உடனே 6 to 8 tumbler தண்ணி குடிச்சே ஆகணும். அதுதான் நம்மளோட முதல் மருந்து. சராசரியா மனுஷன் ஒரு நாளைக்கு 8 டம்ளர் தண்ணீர் கண்டிப்பா குடிக்கணும். சிலருக்கு இதை விட அதிகமா தேவைப்படலாம். நம்மோட உடல் ஆரோக்கியத்துக்கு ஏற்ற மாதிரி நீரின் தேவையும் மாறுபடும். எடையை குறைக்க முயற்சிக்கிறீங்களா? நிறைய தண்ணி குடிங்க. தண்ணி குடிக்க பிடிக்கலையா? அரை மூடி எலுமிச்சஞ்சாரோட சர்க்கரை கலந்து குடிக்கலாம். பாதி தண்ணீர் பாதி பழச்சாறு சேர்த்து ஜூஸாவும் அருந்தலாம். எனக்கு எப்போதுமே தாகமே எடுக்கல அப்படின்னு சொல்றீங்களா? ஒரு சார்ட் போட்டுக்கோங்க. அதாவது மாத்திரையை எப்படி நம்ம வேளா வேளைக்கு சாப்பிட்றோமோ அது மாதிரி தண்ணிக்கு குறிப்பிட்ட நேரத்தை குறித்து வச்சு அந்தந்த நேரத்துக்கு ஏற்ப குடிச்சிட்டு வந்தா உடம்புல தண்ணி சேரும். தண்ணி குடிக்க கூட நேரம் இல்லைன்னு சொல்றீங்களா? பாட்டிலில் தண்ணியை ஊற்றி பேக்ல வச்சுக்கோங்க. தாகம் எடுக்கிறப்ப கடைக்கு போய் சோடா வாங்கி குடிக்கிறது உண்டு. இது நல்லது இல்லை. எலும்புகளெல்லாம் மெலிய வச்சிருமா. கால்சியம், மினரல் இழப்பெல்லாம் ஏற்படும். அதனால சோடா குடிக்கிறத தவிர்த்துருங்க. ஐஸ் வாட்டரை குடிக்கவே கூடாது. அது அதிக கூழ் வயிற்றுக்கு ரொம்ப கெடுதல். காய்கறி வேக வச்ச நீரை சூப்பா செஞ்சு குடிக்கலாம். சூடான தண்ணி குடிக்கிறது செரிமானத்துக்கு ரொம்ப நல்லது. இந்த கார்பனேட் கூல் ட்ரிங்க்ஸை தவிர்த்து மோர், பதநீர், இளநீர் பானங்களை அருந்துங்க. அதனால தண்ணி பற்றாக்குறைங்கிறது உடல் இயக்கம் நல்லா இருக்கும். தோல்லேருந்து எல்லாமே உடல் ஆரோக்கியமாக இருக்கும். தண்ணி ரொம்ப அவசியம்.